தர்மபுரியன் செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு 10.5% கூடுதலாக கிடைக்கிறது அப்படின்னு திமுகவுடைய கொத்தடிமைகள் எல்லாம் விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, என்னடா இவங்க திடீர்னு வன்னியர்களுக்கு இவ்வளோ கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு RTI ஏதோ போட்டிருக்காங்களாமா, தகவல் உரிமை சட்டத்துல போட்டு எடுத்து நமக்கெல்லாம் பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஏமாத்துறாங்க உங்களை, வன்னியர்களுக்கு நிறைய கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. பார்த்துட்டு இருக்கிற, அதாவது வன்னியை படிச்சுட்டு வேலைக்கு தேடுற இளைஞர்களா இருந்தா உங்களுக்கு தான் இந்த பதிவு. உண்மையிலேயே 10.5% மேல உங்களுக்கு கிடைக்குதா? கிடைக்குதுன்னா அப்போ நீங்க அமைதியா இருங்க. ஆனா ஒரு வேளை இவங்க சொல்றதெல்லாம் தவறு, ஆனா மருத்துவர் ஐயா கேட்கறது சரி அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, முதல்ல படிச்சுட்டு வேலை இல்லாம படிச்சு படிச்சு அரை மார்க்ல போச்சு, ஒரு மார்க்ல போச்சுன்னு ஏங்கிட்டு இருக்கிறீங்க பாத்தீங்களா, நீங்க வந்து வெளியே வரணும். சும்மா வந்து அவங்க பாட்டாளி மக்கள் கட்சி போராடுவாங்க, அவங்க எப்படியா ஒண்ணு கேட்டு வாங்கிடுவாங்க அப்படின்ற எண்ணத்துல நீங்க இருந்தீங்கன்னா அவ்வளவுதான். ஒட்டுமொத்த வன்னியர்களையும் நாம எவ்வளவு அழகா ஈஸியா ஏமாத்த முடியுமா ஏமாத்திடலாம், அவங்க மேல ஒரு சாயத்தை பூசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிட்டே தான் இருப்பாங்க. இப்போ இந்த நேரத்துல நீங்க உங்களுக்கு உண்மையிலேயே உரிமை கிடைக்கல, மறுக்கப்படுது அப்படின்னா ஒவ்வொருத்தரும் சமூக வலைத்தளத்துல பதிவிடுங்க, உங்களோட ஆதங்கத்தை கொட்டுங்க, தீருங்க. அப்பதான் உண்மை வெளியே வரும். அதாவது தமிழக அரசுக்கு ஒரு எதிர்ப்பை உருவாக்குங்க. அப்போ 10.5% இடஒதுக்கீடுக்கு மேல உங்களுக்கு கிடைக்குதா, வன்னியர்களுக்கு கிடைக்குதா? அப்ப கிடைக்குதுன்னா சமீபத்துல முதலமைச்சர் வந்து இப்ப சமீபத்துல ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு 95 வேலை நியமனம் கொடுத்தாரு இல்லையா, நியமன கடிதம் 95 வேலை. அதுல வந்து பாத்தீங்கன்னா அப்போ வன்னியர்களுக்கு 10.5% மேல இடஒதுக்கீடு கிடைக்குதுன்னு சொன்னீங்க இல்லையா? அப்போ வன்னியர்களுக்கு 10.5% எவ்வளவு கிடைச்சிருக்கணும்? சுமார் 14 வேலை, 14 சீட் கிடைச்சிருக்கணும். எத்தனை கிடைச்சது? எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? 7 பேருக்கு. அப்போ இவங்க கொடுத்த இந்த அறிக்கைப்படி எவ்வளவு, எத்தனை பர்சன்டேஜ்னு பாத்தீங்கன்னா 5% தான். அப்போ எங்க 15%, அதாவது 10%க்கு மேல கிடைக்குது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, எங்க கிடைக்குது? இப்போ சமீபத்துல நீங்க கொடுத்த அந்த வேலை வாய்ப்புல 95 வேலையிலேயே 14 வேலை கிடைச்சிருக்கணும். ஆனா வெறும் 7 வேலை தான் கிடைச்சிருக்குது. யாரை ஏமாத்துறீங்க நீங்க? இது படிச்ச இளைஞர்கள் உங்களுக்கு புரியுதா இல்லையா? நீங்க இதை பதிவு பண்ணுமா இல்லையா? உங்களோட தேவைக்காக தான் நாங்க போராடுறோம். அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க வந்து அவங்க மேல ஒரு சாதி முதிரையை குத்துறானுங்க, இவங்க வந்து பொட்டி வாங்கிட்டான்றாங்க, இவங்க வந்து நாடகம் பண்றான்றாங்க, தேர்தலுக்காக செய்யறாங்கன்றாங்க. இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இதெல்லாம் எதிர்வினை ஆற்றி அவங்க வந்து களத்துல நின்று போராடி உங்களுக்காக போராடி இடஒதுக்கீடு வாங்குவாங்க.
இதுல படிச்சுட்டு, அதாவது திமுகவில் இருக்கிற வன்னியரா இருந்தாலும் சரி, அதிமுகவில் இருக்கிற வன்னியரா இருந்தாலும் சரி, இல்ல பிற எந்த கட்சியில இருக்கிற வன்னியரா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு நான் சொல்றேன், நீங்க அதிமுக கட்சியில திமுக கட்சியில இருக்கிற உங்க ஓனரே கிட்ட இவங்க சண்டை போட்டு கேக்குறாங்க. யாருக்காக? உங்களுக்காக, உங்க ஓனர் கிட்ட. புரியுதா நான் சொல்றது? படிச்சுட்டு வேலைக்கு அலையிற இளைஞர்களுக்கு தான் நான் சொல்றது இது. உங்களுக்காக உங்க கட்சி ஓனர்கிட்ட சண்டை போட்டு கேக்குறாங்க. இதுல இவங்க சாதி வெறியர்கள்னு சொல்லிட்டு முத்திரையை குத்துறாங்க. இவங்களும் அதை மேல சுமந்துக்கிட்டு எப்படி வேணா சொல்லிட்டு போட்டும் என் சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு இவங்க போராடுறாங்க. 10.5% மேல உங்களுக்கு கிடைக்குதா? சதவீதத்துக்கு மேல கொடுத்து அதாவது பயன்படுறாங்கன்னு சொன்னாங்க பத்தியா? அந்த விஷயத்தைய வந்து எல்லா சேனல்லையும் போட்டு ஆமா ஆமான்ற மாதிரி நம்ப வைக்கிறாங்க. இதை நீங்க வந்து முறியடிக்கணுமா வேணாவா? அத்தனை பேரும், அதாவது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிற அத்தனை பேரும் ஒரு அணியில நின்று எல்லா மீடியாவிலையும் சோசியல் மீடியாவிலையும் போட்டு பரப்புறாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில உங்களுக்கு இன்னொரு ஒரு விஷயத்தையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதாவது ஒரு மெடிக்கல் சீட் எடுத்துக்கோங்க. மெடிக்கல் சீட்னா வந்து ஒரு 6000 மெடிக்கல் சீட் தமிழ்நாட்டில் இருக்குதுன்னா அந்த 6000 மெடிக்கல் சீட்ல கிட்டத்தட்ட அதாவது கோட்டா 69% கோட்டா படி பாத்தீங்கன்னா ஒரு 4000 சில்லற சீட் வரும். சரியா? அப்போ அத்தனை சீட்ல பாத்தீங்கன்னா அதுல 20% இடஒதுக்கீடா பிரிக்கும் போது கிட்டத்தட்ட 800 சம்திங் வருமா? 800 900 கிட்ட வந்துடும். அப்போ அதுல 10.5% எடுங்க, கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட உங்களுக்கு கிடைக்கும். சரியா? 400ல இருந்து 500 சீட்டு வந்து உங்களுக்கு 10.5% இடஒதுக்கீட்டுல மெடிக்கல் சீட் கிடைக்கும். புரியுதுங்களா நான் சொல்றது? கோடி கோடியா கொட்டி பணத்தை கொட்டி படிக்க வைக்கிறாங்க பாத்தியா, மெடிக்கல் சீட்டு, MBBS சீட்டு. அந்த சீட்டு கிட்டத்தட்ட உங்களுக்கு 500 சீட்டு கிடைக்கும். ஏழை விவசாயிகளுக்கு, ஏழை விவசாய குடும்பத்துல பிறந்த பிள்ளைங்களுக்கு, வன்னியர் பிள்ளைங்களுக்கு உங்களுக்கு எவ்வளவு கிடைச்சிட்டு இருக்குது? இதுக்கு முன்னாடி இந்த 10.5% இடஒதுக்கீடு கணக்கீடு பண்றதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா 100க்கும் குறைவாக, 100 கிடையாது, 100க்கும் குறைவாக, அது 50ஆ இருக்கலாம், இல்ல 100ஆ இருக்கலாம், இல்ல 90ஆ இருக்கலாம், 60ஆ இருக்கலாம், இவ்வளவுதான் கிடைக்குது உங்களுக்கு, கிடைச்சிட்டு இருந்தது. இனிமேலும் அப்படிதான் கிடைக்கும் இந்த இடஒதுக்கீடு வாங்காத வரைக்கும். அப்ப இதை வாங்கினீங்கன்னா எவ்வளோ 100ல இருந்து அப்படியே ஜம்ப் அடிச்சு பாத்துக்கோங்க, 4 மடங்கு அதிகமாகி 400 500 சீட்டு உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு மேல நீங்க மார்க் அடிப்படையில எக்ஸ்ட்ரா வாங்குறது அதெல்லாம் கணக்கு விட்டுருங்க. அதெல்லாம் நீங்க எக்ஸ்ட்ரா நம்ம பசங்க நல்லாவே படிச்சு அதுல படிச்சதுலதான் கொஞ்சம் பேர் ஏதோ உள்ள இருக்கிறாங்க, அதுதான் இவங்க கணக்கு காட்டுறாங்க. அந்த RTIல போட்டு சொல்லியிருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா மொத்தமா 19 வன்னியர்கள் இத்தனை சீட்டு இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இத்தனை பர்சன்டேஜ் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதுல வந்து ஒருத்தர் வந்து ஒரு கடைமட்ட கீழ்மட்ட ஒரு வேலைக்கு போயிருக்கிறாங்க. அந்த வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க வந்து அந்த ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அந்த போஸ்டிங் உயர் போஸ்டிங்னு ஒண்ணு ஆகும் இல்லையா, அப்படி போனதுலதான் அந்த போஸ்டிங் எல்லாம் இவங்க கணக்கீடுல காட்டுறாங்க, இவங்க இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இது எவ்வளவு பெரிய போச்சு, இது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் தெரியுமா?
வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு சரியான முறையில 10% மேல கிடைக்குதுன்னா இப்ப இந்த திமுக அரசு என்ன செய்யணும்? முழுசா கிட்டத்தட்ட 1989ல இருந்து பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவா பிரிச்சு, பிற்படுத்தப்பட்ட பிரிவுல இருந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவா பிரிச்சு, அந்த பிரிவுல 20% இடஒதுக்கீட்டுல வன்னியர்கள், அதுக்கப்புறம் என்டிசி, அதாவது டி நோட்டிபிகேஷன் அந்த கம்யூனிட்டி, இவங்க எல்லாமே ஒட்டுமொத்த சமுதாயங்களும், நான் மற்ற சமுதாயம், அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? அப்போ வன்னியர்களுக்கு அதிகமா கிடைக்குது, மற்ற அதுல இருக்கிற 115 சாதிகளுக்கு வந்து குறைவா கிடைக்குதுன்னு சொல்றீங்களா? இதுல சாதி மோதலை ஏற்படுத்தலையா நீங்க? உண்மையே, அதாவது வன்னியர்களுக்கு இவ்வளவு கிடைக்குதுன்னு சொன்னா அப்ப பிற சமுதாயத்துக்கு எவ்வளவு கிடைக்குதுன்றதே நீங்க தளவு காட்டியிருக்கணும். இப்ப யாரை மோத விடுறீங்க? எதிரணியை வந்து அவங்களை கிளப்பி விடுறீங்க. நீங்க ஏற்கனவே வந்து உங்களோட மச்சானை வச்சு நீங்க கேஸ் போட்டு அந்த கேஸை வந்து நீங்க தான் தூண்டி விட்டு உடனே அந்த கேஸ் கோர்ட் வரைக்கும் போய் இதெல்லாம் பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்தது, அதெல்லாம் எங்களுக்கு தெரிய விட்டுருங்க. ஆனா இப்ப இந்த சூழ்நிலையில மற்ற சமுதாயங்கள் வந்து அமைதியா இருக்கிறாங்க, இவங்க ரொம்ப எழுச்சியா இதை பத்தி பேசிட்டே இருக்கிறாங்களே, என்ன செய்யறதுன்னு தெரியல. இந்த சூழ்நிலையில அவங்கள தூட்டி விடுறீங்க. 10% மேல வன்னியர்களுக்கு கிடைக்குதுன்னா எதன் அடிப்படையில கிடைக்குது சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப நான் சமீபத்துல சொன்ன அந்த 95 சீட்லயே வந்து 7 சீட்டு தான் கொடுத்துருக்கீங்க, 14 சீட்டு கிடைச்சிருக்கணும், அப்ப பாதி தான், அப்ப 5% தான் கொடுத்துருக்கீங்க. எங்க 10% மேல கிடைக்குதுன்றீங்க? தமிழக அரசு வந்து தொடர்ந்து அதாவது வன்னியர்களை ஏமாத்துறதுக்கு என்னென்ன வழிகள் எல்லாம் கிடைக்குமோ அத்தனை வழிகளையும் தேடி கண்டுபிடிச்சி ஏமாத்துறாங்க.